வணக்கம் நண்பர்களே. கரூரில் தலைவர் விஜய் தவெக கூட்டத்தில் கூட்ட நெரிசல் குழந்தைகள் கூட சுமார் 40 பேர் உயிரிழந்ததாக வந்துள்ள செய்தி அதிர்ச்சி வருத்தம் அளிக்கிறது. பல காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனைவருக்கும் உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். annamalai குறிப்பு. உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசியல் கட்சியினர் கூட்டத்துக்கு எத்தனை பேர் வருவார்கள் என்பதை முறையாக கணக்கிட்டு அதற்கேற்ப இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பதும், கூட்டத்திற்கு வரும் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு தேவையான அளவு காவல்துறையினரை பணியமர்த்துவதும் காவல்துறையின் பொறுப்பு. விஜய் அவர் கூட்டத்தில் மின்சார தடை செய்யப்பட்டதும் தகவல் வருகின்றன. இத்தனை கவனக்குறைவாக தமிழக அரசும் காவல்துறையும் செயல்பட்டு கடும் கண்டனத்துக்குரியது. திமுக நடத்தும் கூட்டங்களுக்கு அந்த மாவட்டத்தில் மொத்த காவல்துறையும் அனுப்பிய பாதுகாப்பு கொடுக்கும் திமுக அரசு எதிர்க்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் போதிய பாதுகாப்பு செய்யாமல் வழக்கமாக இருக்கிறது. உடனடியாக உயிரிழந்த குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாதால் விபத்து நடந்ததா என்பது குறித்தும், மின்சாரம் தடைப்பட்டது குறித்தும் விசாரணை நடத்தி கடும் நடவடிக்கை வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் கேட்டிருக்காரு. யார்? annamalai. இதில் வந்து அந்த உளவுத்துறை தெரியாது. அந்த இடத்துல மின்சார டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, தகர ஷெட்டு போட்டிருக்கு. இந்த பக்கம் ஆப்போசிட்டில் பெரிய காவாய் இருக்குது, டிச்சு. அது கடையில் வந்து 20,000 பேர் 10,000 பேர் கூட்டத்தில் 50,000 பேர் கூடி அது பெரிய பஸ்ஸாக வருது. விஜய் வந்தது. அப்படி மைக் சரியில்லை ஓரம் கட்டும் போது தள்ளுமுள்ளாகுது. இது நடந்தது கரூர். ஏற்கனவே பழனிசாமிக்கு வந்து போலீஸ் அனுமதி தராமல் கோர்ட்டு மூலியமாக வந்தார். 2 இடம் மாற்றி 3வது இடம் தராங்க. உளவுத்துறை தெரியாது அந்த இடத்த பற்றி என்ன நடக்கும் நிகழ்வுன்னு ஒரு அனுமானம் இருக்காதா? வேகமாக எல்லாம் செயல்படுது. செந்தில் பாலாஜி வர்றாப்படி உடனே 10 லட்சம் கொடுக்குறாரு. எல்லாம் வேகமாக உடனே நைட்டோட நைட்டாக கரூர் போகிறாரு முதல்வர் ஸ்டாலின். நடக்குது. இது வந்து சிபிஐ விசாரணை வேணும் சில பேர் கேட்குறாங்க, ஏன் நடந்தது அப்படின்னு. ஏன்னா இவர் வெளில வர்றது கண்ட ஒரு அச்சம் மாதிரி தானே, விஜய் ஓட்டை பிடிச்சிடுவார், குறிப்பாக மைனாரிட்டி ஓட்டை பிடிச்சிடுவாருன்னு. இதில் நடக்கிறது இங்கே கரூர், செந்தில் பாலாஜி தெரியும் அப்படின்னு. அதில் இது தற்சமயம் நடந்திருக்கலாம், இல்லை யாராவது இது எப்படின்னு விசாரிச்சா தான் தெரியும். இது ஒரு அனுமானம் எல்லாம் குறிப்பிட்றாங்க. ஸோ நடந்து வருத்தம் அளிக்கக்கூடியது. அப்போ முன்னெச்சரிக்கை இருந்திருக்கணும். அவங்களுக்கு அரசியல் பேசுகிறாரு மோடி, மோடி போட்ட சாலையில் தான் சல்லுன்னு பயணித்து வராரு. இப்போ வந்துட்டு என்ன பிரச்சனையும் தெரியாமல் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிகிட்டு இருந்தா எப்படின்னு தெரியல. இங்கே செய்யாது தெரியும், செய்யறத சொல்லியிருந்தா அப்போ நீ வந்து செய்ய போகிற எல்லாம் சும்மா பழைய குருடி தான் வந்து என்ன செய்ய போகிறேன். நடிகரை வந்து வர்ற ஆள் வேறு தவிர என்ன கிளவர் இருக்கும் இருக்குல்ல. அவர் எல்லாம் ஏன்னா இவங்க காங்கிரஸ் பெஸ்ட்டு விஜய். அவன் இந்த என்ன சொல்கிறது டைனாசிட்டி ஆட்சியில் என்ன லட்சத்து 50 வருஷமாக காங்கிரஸ் வச்சுருந்தார். இப்போ என்ன பண்ணுறாரு தெரியும். இங்கே சொல்கிறியா டைனாசிட்டி ஆட்சி சரி சொல்ல வேண்டியதுதான். அவர் என்ன பண்ணாருன்னு தெரியும். சும்மா பொத்தம் பொதுவாக பேசுனா அதான் இப்போது இவங்களுக்கு அனுபவம் பத்தாது, மாட்டிக்கிட்டாங்க. இப்போது அது உண்மையாக தற்செயலாக நடந்தால் எதிரணி சதியாக அதை விசாரணை வச்சா தான் தெரியும். என்ன நடுவாக வந்து சிபிஐ வரும், அப்படி வச்சா தான் தெரியும். ஏன்னா உயிரிழந்தது 40 பேர் பக்கம், குழந்தைகள் உட்பட பெண்கள் உட்பட. என்ன செய்வேன் என்ன தெரியல. அதுதான் நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்துருக்க annamalai. So அனுபவம் இல்லாமல் போனால் அப்படி தான். ஏன்னா அவன் எதிராளி எப்படின்னு பலம் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். பேச்சு மட்டும் மோடி அந்த பக்கம் எல்லாரையும் வசப்பாட்டினா மட்டும் பத்தாது, கிளவர்னஸ் வேணும். இதுலேயே எப்படின்னா எல்லாம் ஆட்சியை கொடுத்தா எப்படி இருக்கும் லட்சணம். அவன் பூரா பில்டிங் மேலேயும் அது மேலேயும் எப்படியோ தாவி தாவி ஏறுறான். அதனாலையும் கரண்ட்டு கட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவன் கை கை வச்சா இன்னும் எத்தனை பேர், இதே 40 பேர் இதுக்கே. அவன் பூரா மேலே எல்லாம் ஏறுறான் பில்டிங் மேலே, அங்கேயும் ஒயர்ல எல்லாம் கை வச்சிருந்தா இன்னும் மோசமாக போயிருக்காது. அதனாலையும் கூடி கட் பண்ணியிருப்பாங்க. பொதுவாக பண்ணுறது தான். அமித்ஷா வந்தப்பவும் கட் பண்ணது தான். அப்புறம் எங்கே போனார் 1.5 வருஷம் செந்தில் பாலாஜி மின்சாரத்துறையிலும் தெரியும். ஆனால் இதில் வந்து இவன் தாவறான் அங்கேயும் இங்கேயும், சின்ன பசங்கள்லாம் எல்லாம் இருக்குது. என்ன விசாரணை வருது, எது உண்மை எப்படின்றது வருங்காலத்தில் பார்ப்போம். நன்றி.